முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவச்சிலை திறப்பு விழாவும் அமிர்தலிங்கம் மங்கையர்க்கரசி நினைவில்லம் அங்குரார்ப்பண நிகழ்வும் இன்று மூளாயில் நடைபெற்றன. அமிர்தலிங்கம் நினைவு அறக்கட்டளையினர் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவச்சிலையினை வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் திறந்து வைத்ததுடன் அமிர்தலிங்கம் மங்கையர்க்கரசி நினைவில்லத்தினை யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய் முரளி திரைநீக்கம் செய்து வைத்தார். குறித்த இல்லத்தில் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் நினைவு நிழற்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் திகதி யாழ்ப்பாணம் சுழிபுரம் பண்ணாகம் பகுதியில் பிறந்த அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் வட்டுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். தந்தை செல்வாவின் மறைவை தொடர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியை வழிநடத்திய இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை வகித்த முதலாவது தமிழராக விளங்கிய அன்னார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்தார்.